ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீ ராமாயண கதா அமிர்தத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சியடைகிறோம். மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த இராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாக தெவிட்டாத தேனமுதமாக தருகிறோம். நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம். நாளெல்லாம் ராமாயணம், நாவெல்லாம் நாராயணம். ராமாயணமெங்கும் வேத ஒலி. தபஸ்வாத்தியாய நிரதம். தவத்திலும் வேத பயிற்சியிலும் ஆழ்ந்தவரான நாரத முனிவரை வால்மீகி கேட்டார் என்று ராமாயணம் தொடங்குவதால் தவமுதிர்ச்சியும் வேத பயிற்சியும் உள்ளவருக்கே ராமாயணத்தின் ஆழ் பொருள்கள் விளங்கும் என்பது தேற்றம். உதாரணமாக விஸ்வாமித்திரர் தமது வேள்வியை காக்க ராமனை லக்ஷ்மணனுடன் அனுப்ப தசரதனை வேண்டிய போது சிறுவனான ராமனை அனுப்ப அவன் தயங்குகிறான். அப்போது விஸ்வாமித்திரர் கூறுகிறார், நான் அறிவேன் பரம்பொருள் ராமனை, தசரதன் மைந்தனை, பேரொளி வாய்ந்த வசிஷ்டரும் அறிவர், தவத்தில் முனைந்த மற்றவரும் அறிவர். அகம் வேத்மி மகாத்மானம் ராமம் தசரதாத்மஜம் வசிஷ்டச்ச மகாதேஜாஹ ஏ சான்யே தபசி ஸ்திதாஹ என்கிறார்.
இது அறிவேன் நான் இந்த பரமபுருஷனை, கதிர்வண்ணனை, இருளுக்கு அப்பாற்பட்டவனை. வேதாகமேதம் புருஷம் மகாந்தம் ஆதித்ய வர்ணம் தமசஸ்து பாரே புருஷ சூக்தம் என்ற வேத வாக்கியத்தின் எதிரொலியாகும். இப்படியே ராமனை போற்றும் இடங்களில் ஆங்காங்கே வேத ஒலி கேட்பதை ஒருவர் அறிந்து கொள்ளலாம். இதனால் வேதமயனான ராமனே பரம்பொருள் என்பது வெள்ளிடை மலை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமா ராமபத்ரா ரவிவம்ச ராகவா.